ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalல பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்டை கடலை தொக்கு செய்ய போகிறேன். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்கப்பா அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வெள்ளை கொண்டை கடலை தொக்கு செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டேன். இப்போ கடாய் சூடாயிருச்சு. இப்போ அதில் 3 டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் 1 ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டேன். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அதில் வந்து 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்புத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போதான் வெங்காயம் வந்து நல்லா குயிக்காக வதங்கும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி விட்றேன். அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 2 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஏன்னா தக்காளியை நல்லா வதங்கணும். கொஞ்சம் அனலை கூட குறைச்சி இறக்கி வச்சு நல்லா தக்காளியை வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி எவ்வளோக்குள்ள நல்லா வதங்குதோ அவ்வளோக்குள்ள வந்து தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் வதக்கையில் கொஞ்சம் அனலை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே மூடி போட்டு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் வெள்ளை கொண்ட கடலை நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு ஒரு 7-8 விசில் விட்டு குக்கரை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். வெள்ளை கொண்ட கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதை அப்படியே மூடி போட்டுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் அதனால் சிம்மில் வச்சு அப்படியே வேக விட்றேன். நல்லா வேகட்டும். இப்போ சிம்மில் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணுறேன்.
இதில் ஒரு ஸ்பூனு கடல மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். கடல மாவு எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் திக்னஸ்க்காக. உங்களுக்கு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 கொதிலே உங்களுக்கு வந்து நல்லா திக்னஸ் வந்துடும். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூளை சேர்த்துட்டு அனலை கம்மி பண்ணி வச்சு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அனலை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ அப்படியே ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். சிம்மில் வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாருங்க, அருமையாக எண்ணெய் கக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெள்ளை கொண்டக்கடலை தொக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.